நம்ம எங்கே இருக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரூர் மாவட்டம் வந்து உங்களுக்கு வந்து குளித்தலை தாலுகாவில் தான் சார் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னை மரம் வந்து மொத்தம் வந்து வந்து ஒரு நாலு ஏக்கர் நடவு பண்ண போகிறாங்க. இப்போ நம்ம நிறுவனம் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா மலேசியன் டார்க் கிரீன் வெரைட்டி தென்னங்கன்று தான் சார் நடவு பண்ணியிருக்காங்க. குட்டநட்டை வெரைட்டி ஃபுல்லாக மூன்றரை ஏக்கர் செடி நடவு பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் பாரு உங்களுக்கு. இந்த ரக கன்று வந்து செடி நடவு செஞ்சு ரெண்டு டு மூணு ஆண்டுகளுக்கு பலன் தரக்கூடியது. நடவு முறையை பற்றி எப்படிங்கிற சாட்டை தெரிஞ்சுக்கலாம். கண்ணை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக கிரீன் கலரில் இருக்குது சார் உங்களுக்கு. சார் உங்கள் பேர் என்ன பேர் சார்?
எங்கள் பேர் மாசிமரம்.
மாசிமலை. அவர் தான் வந்து ஃபீல்டுக்கு நடவு பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் எவ்வளோ சார் தென்னை மரத்தை குழி எடுத்தீங்க?
ரெண்டு ரெண்டு அடி வரும் சார்.
ரெண்டுக்கு ரெண்டு குழி எடுத்துட்டு ஃபுல்லாக உழவு ஓட்டிட்டீங்களா?
ஆமாம், தண்ணி வச்சு ஓட்டினா இந்த புல்லாக கிடக்கும்.
ஏன் உழவு ஓட்டுனீங்க? தண்ணி வச்சு பில்லா இருக்கும், தண்ணி வச்சு உழவு ஓட்டுனீங்க.
ஆமாம், நாலு வரும்.
ரெண்டு எத்தனை உழவு ஓட்டிருக்கீங்க சார் நீங்கள்? நாலு உழவு ஓட்டு திருப்பி தென்னங்கன்று நடுறது அது அடியில் என்னென்ன போட்டு நடுறீங்க சார்?
உரம் உப்பு.
உரம் உப்பு உரம் போட்டு மண்ணை தள்ளி இருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க, இருபது அடிங்க.
அதுக்கப்புறம் பாக்கெட்டை பிரித்து நடவு பண்ண போறீங்க. இடைவெளி எவ்வளோ சார் இருக்கு? இருபது அடிக்கு ஒரு கன்று நடவு பண்ணி மொத்தம் எத்தனை கன்று இந்த இடத்துல நட்டுருக்கீங்க சார்?
இந்த இடத்துல இன்னைக்கு நடுவு நூறுக்குன்னா நட்டுருக்காங்க முந்நூறு.
இன்னைக்கு நடுறது நூறு கன்று நட்டுருக்கிறீங்க.
ஆமாம், அது நூற்றம்பது.
அங்கிட்ட எவ்வளோ கன்று நட்டுருக்கிறீங்க? மொத்தம் எத்தனை கன்று இங்கே நட போறீங்க சார்?
இரநூத்தம்பது, இரநூத்தி எழுபது.
இரநூத்தம்பதுலேருந்து இரநூத்தி எழுபது கன்று.
ஆமாம்.
இந்த இடத்துல இரநூத்தம்பதுலேருந்து இரநூத்தி எழுபது கன்று நடவு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நடவு பண்ண கன்று சார். உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டியான கன்று தேவைப்படுற சார் நிறுவனத்தை தொடர்பு பண்ணணும் சார். நேரடியாக உங்கள் இடத்த வந்து பார்த்துட்டு கன்று பண்ணி கொடுப்போம். இந்த கன்று வந்து பார்த்தீங்கன்னா காண்டாமிருகம் வந்து பூச்சி தாக்குதலுக்கு வந்து ஆலோசனையும் கொடுத்துட்ருக்கேன் சார். உங்களுக்கு எங்கள் நேரத்தில் செடி வாங்கி நடுற விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று ஆண்டுகள் இலவச ஆலோசனையும் உங்களுக்கு வந்து ஒரு ஆண்டுகள் செடிகள் பட்டு போனால் ஃப்ரீயாகவும் கொடுக்குறேன் சார். உங்களுக்கு கண்ணு தேவைப்படுற விவசாயி நிறுவனத்தை தொடர்பு பண்ணணும் சார். நன்றி சார்.